ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாருதி சுசுக்கியில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோமொபைல் முன்னணி நிறுவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாருதி சுசுகி ஜென்யூன் ஸ்பேர் பார்ட்ஸ் இவங்க கிட்ட தான் வந்துட்டு ஆட்கள் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. அங்கீகாரம் பெற்ற டிஸ்ட்ரிபியூட்டர் கம்பம். ஸோ அப்போ டிஸ்ட்ரிக்ட் வந்து கம்பம்ல தான். அருணாச்சல் மோட்டார்ஸ் பார்ட்ஸ் அண்ட் நிறுவனத்துக்கு ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்க. ரீட்டைல் அவுட்லெட் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. 17,000 சேலரி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி டிப்ளமோ முடித்தவங்க 3 to 4 years experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபீல்டு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. 15,000க்கும் மேலே சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் +2 முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை டிப்ளமோ டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 1 இயர் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து கேட்டிருக்காங்க. 11,000க்கு மேலே சேலரி. குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி முடிச்சு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேலி எக்ஸல் நாலேஜ் வந்து வேணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து 30க்குள்ளே இருக்கணும். Male and female both apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. சேலரி 10,000க்கு மேலே. குவாலிஃபிகேஷன் நீங்கள் +2 முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பாக வேணும். ஃபீமேல் கேண்டிடேட் 18 வயதுலேருந்து 35 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டெலிவரி பாய் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இல்லை ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 10th +2 ITI நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. 2 வீலர் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18லேருந்து 35 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்பேர் பார்ட்ஸ் பிக்கர் கேட்டிருக்காங்க. 9,000க்கு மேலே சேலரி சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் நீங்கள் 10th முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். +2 ITI என்ன இருந்தாலும் ஓகே தான். Male and female both apply பண்ணிக்கலாம். 18லேருந்து 30 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்டர்வியூ டேட் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி 4ஆம் தேதி 2 நாளுமே நடக்குது. 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நடக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய பயோடேட்டா ஃபோட்டோவோட டைரக்ட் இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க. அருணாச்சல் மோட்டார்ஸ் பார்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமுளி ரோடு கம்பம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 7305940414, 8056477741 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க.
amphrmdu@gmail.com அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் கிளைகள் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. மதுரை, சிவகாசி, திண்டுக்கல், கம்பம், பழனி, திருநெல்வேலி, காரைக்குடி, ராம்நாடு, தென்காசி, தூத்துக்குடி, நாகர்கோவில், மார்த்தாண்டம். ஸோ நீங்கள் ஜாபுக்குன்னு ஜாயின் பண்ணால் இந்த ஏரியாவில் எங்கேருந்து வேணாலும் உங்களுக்கு போஸ்டிங் அவங்க ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.